அரைக்குறை புத்தகத்தை படிச்சுட்டு வர ஜோசியர் என்ன பண்ணிடுறான்னா, ராகு கேது தோஷம் சரி பண்ணுங்க, உடனே கல்யாணம் நடக்கும். அவன் பண்ண என்ன ஆகும்னா பிரச்சனை தான் அதிகமாகும். நீங்க உப்பிலியப்பன் கோயிலுக்கு போங்க, அங்க போயிட்டு பிரார்த்தனை பண்ணுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும் நான் சொன்னதுக்கு பிறகு ரதி மன்மத பூஜைனா என்ன பண்ணலாம்? கரும்பு சாறு இப்பெல்லாம் எல்லா இடத்துலயுமே விற்கிது. இந்த கரும்பு ஜூஸ் வாங்கிட்டு வந்து நைவேத்தியமாக பூஜை ரூம்ல வச்சு விளக்கேற்றி குலதெய்வத்தை வழிபட்டதுக்கு பிறகு சன்னியாசி கிரகம் நமக்கு வந்து ஒரு கோப பார்வையோட பார்த்துருச்சு அப்படின்னா அந்த குடும்பம் வந்து இல்லற சன்னியாசியாக தான் இருப்பார்கள்.
சார், இப்போ எல்லாருக்குமே அவங்கவுங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் கிரக கோளாறுகள் அப்படின்னு சொல்றாங்க ஜாதகத்துல. ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான பிரச்சனையும் இருக்கும். குறிப்பா திருமண தடை நிறைய பேருக்கு இருக்கு. ஸோ இது நீங்கணும் அப்படின்னா ஏதாவது ஒரு பரிகாரம் இருக்குமா சார்?
ரொம்ப முக்கியமான பல பேருக்கு அவசியமான கேள்வியை கேட்டிருக்கீங்க.
ம்.
இந்த திருமணம் நடக்கிறதுக்காக பரிகாரங்கள் செய்யக்கூடியவர்கள் என்னென்ன வெரைட்டிஸ்ல முடியுமோ எல்லாமே பண்ணிடுறாங்க.
ம். ஆமா.
ஆனா அந்த வெரைட்டிஸ்ல பண்ணி கூட அவர்களுக்கு வந்து முடியலங்கும் போது
ம்.
இயற்கையான சில உபாதைகள்னு ஒண்ணு இருக்கு.
ம்.
இன்னைக்கு நடைமுறையில இருக்கக்கூடிய உபாதைகள், பெண்ணினுடைய எதிர்பார்ப்பு.
ம்.
இப்ப ஒரு வீட்டுல வந்து ஒரு 3 ஆண்கள் இருக்காங்க, ஒரு பெண் இருக்கா அப்படின்னா, இந்த 3 ஆண்கள் சேர்ந்து என்ன பண்றான்னா வேலைக்கு போகாம தன்னுடைய அக்காவையோ அல்லது தங்கச்சியையோ நல்லா படிக்க வைக்கணும், நம்ம குடும்பத்துல நம்ம அம்மாவும் அப்பாவும் விருப்பப்படுற அளவுக்கு இவங்களுடைய செல்வாக்கை வந்து உயர்த்தணும்னு சொல்லிட்டு எம்காம், எம்எஸ்சி அவங்க என்னென்ன டிகிரிலாம் முடியுமோ எல்லாமே படிக்க வச்சிடுறாங்க.
ம். ஆமா.
இப்போ இந்த 3 ஆண்களை எடுத்துக்கிறோம் இல்லையா, இந்த குடும்பத்தை கட்டி காக்கணுன்றதுக்காகவும் தன்னுடைய உடன் பிறந்த சகோதரியை படிக்க வைக்கணுன்றதுக்காகவும் இவன் படிப்பை விட்டுடுறான்.
ம். ம்.
இப்ப வர்ற பெண்கள் என்ன கேட்கறாங்க, என்னை விட ஓரளவுக்கு அதிக படித்த மாப்பிள்ளை வேணும் அப்படின்னு கேட்டுடுறாங்க, அல்லது இணையான படிப்பாவது இருக்கணும்னு கேட்கிறாங்க.
படிச்சு. ஆமா. ம்.
முதல்ல வந்து அதுல வந்து சில விதி விலக்கை பெற்றோர்களும் பெண்களும் தான் வந்து முடிவெடுக்கணும். ஏற்கனவே கூட ஒரு பதிவுல வந்து நான் சொல்லியிருந்தேன், திருமணத்திற்கு வந்து மிக முக்கியமான பொருத்தம் எது, எந்த பொருத்தம் இருந்தால் உடனடியாக திருமணம் நடக்குன்னு கேட்டிருந்தாங்க.
ம்.
பொண்ணு தாங்க ஒத்துக்கணும்னு சொன்னேன். ஏன்னா அந்த பெண்களுடைய எதிர்பார்ப்பு அது தப்பு கிடையாது, இருந்தாலும் லாஜிக்கா இவன் நல்லவனா, இவன் வந்து அயோக்கியத்தனம் செய்யக்கூடிய பழக்க வழக்கங்கள், மது பழக்கங்களும் மற்ற விதமான தவறான தொடர்புகளும் இல்லாமல் ஒரு குடும்பத்தை காக்கக்கூடிய பொறுப்பு மிக்கவன் தானா அப்படின்றத பார்த்து அந்த பெண்ணும் பெண்ணுடைய பெற்றோர்களும் உணர்ந்துக்கணும்.
ம். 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 ம்.
நம்ம பொண்ணை கடைசி வரைக்கும் நல்லா காப்பாற்றுவானா இது.
ம்.
இதற்கு அடுத்தது அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது கிரக ரீதியான பரிகாரங்கள்னு சொல்லி நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா ராகு கேது பரிகாரம்னு சொல்லிட்டு போய் அந்த காலசர்ப்ப தோஷ நிவர்த்தி பண்ணிடுறாங்க.
ஆமா.
நான் என்ன சொல்றேன், ராகு 11ஆம் இடத்துல இருந்தா தோஷம் கிடையாது, கேது 3ஆம் இடத்துல இருந்தா தோஷம் கிடையாது, 6ஆம் இடத்துல இருந்தா தோஷம் கிடையாது.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது இல்லாத தோஷத்திற்கு பரிகாரம் செய்வது தவறு.
ம்.
எவனாவது அரைக்குறை புத்தகத்தை படிச்சுட்டு வர ஜோசியர் என்ன பண்ணிடுறான்னா, ராகு கேது தோஷம் சரி பண்ணுங்க உடனே கல்யாணம் நடக்கும். அவன் பண்ண என்ன ஆகும்னா பிரச்சனை தான் அதிகமாகும்.
ம்.
உங்களுக்கு தலைவலி இருந்தாதான் நீங்க தலைவலி மாத்திரை போடணும், வயிறு வலி இருந்தாதான் வயிறு வலி மாத்திரை போடணும்.
ஆமா.
ராகு கேது தோஷம் இருந்தால்தான் அதை நீங்க நிவர்த்தி செய்யணும்.
ம்.
ராகு கேது தோஷமே இல்லை, நீங்க போயிட்டு ராகு கேதுக்கு பரிகாரம் பண்ணீங்கன்னா என்ன ஆகும்? ரியாக்ஷன் தான், அதாவது அப்ப ஆப்போசிட்டா தான் வந்து நடக்கும்.
ஓகே.
அதனால அதையும் விட்டுருவோம். நான் செவ்வாய் பரிகாரம் பண்ணிட்டேன், ராகு கேது பரிகாரம் பண்ணிட்டேன், எனக்கு இப்ப கிரக தோஷமே இல்லைங்க, ஆனா எப்படியாவது கல்யாணம் நடந்துரும்னு நினைச்சு நான் போய் பண்ணிட்டேன், இப்போ எனக்கு கல்யாணம் நடக்கணும், இதுக்கு சிம்பிளா எனக்கு ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா நான் ஏன் அந்த சிம்பிளா அப்படி சொல்றேங்க தெரியுங்களா?
ம். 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 ம்.
ஆயிரக்கணக்காக என்பதை விட லட்சக்கணக்கான ரூபாயை செலவு செய்தும் திருமணம் செய்யாத நிறைய பேர் என்கிட்ட வந்திருக்கிறாங்க.
ம்.
வயது வந்து போயிட்டே இருக்கும், எல்லா தகுதியும் இருக்கும், பெண் இருக்காது.
ம். ம். ம்.
அவர்களுக்கு நான் டைரக்டா அனுப்புறது, இனிமேல் நீங்கள் எந்த பரிகாரமுமே பண்ணாதீங்க, எந்த ஜோதிடரையும் பார்க்காதீங்க, இந்த ஜாதகத்தை தூக்கி ஓரம் கட்டுங்க.
ம். ம்.
ஒப்பிலியப்பன் கோவில் கும்பகோணம், ஒப்பிலியப்பன் கோவில் கும்பகோணம், இங்க போங்க.
ம். ஓகே. ம். ம்.
இந்த ஒப்பிலியப்பன் இங்க வந்து இப்ப எப்படி சொல்லுவாங்கன்னா உப்பிலியப்பன் சொல்லுவாங்க.
ஆமா.
அந்த உப்பிலியப்பன் அப்படின்றது வந்து நடைமுறைக்கு வந்ததுதான்.
ம். ம்.
அவர் ஒப்பில்லாத அப்பன்.
ஓகே.
நீங்க வந்து சிவனை கும்பிடலாம், பெருமாளை கும்பிடலாம், விஷ்ணுவை கும்பிடலாம், எல்லா சாமியும் கும்பிடலாம்.
ம்.
எந்த தெய்வத்திற்கும் இணை இல்லாத ஒப்பு இல்லாத ஒரு அப்பன்.
ம்.
அப்பனை தகப்பனார்.
ம்.
தகப்பனாருடைய கடமை என்ன? பிள்ளைக்கு கல்யாணம் செஞ்சு வைக்கிறது தான்.
ம்.
அந்த ஒப்பில்லாத அப்பன் என்று சொல்லக்கூடிய ஒப்பிலியப்பன் கோவிலுக்கு கும்பகோணத்துக்கு போங்க.
ம்.
இந்த ஜாதகம் அது இது எல்லாத்தையும் தூக்கி ஓரம் கட்டிருங்க.
ம்.
அவர்கிட்ட போயிட்டு எனக்கு மிகவும் பிடித்தமான ஏதாவது ஒரு விஷயத்தை நான் விட்டுடுறேன்.
ம். ம்.
அதாவது இன்னைக்கு நான் வியாழக்கிழமையில போறேன், அல்லது வெள்ளிக்கிழமையில போறேன், இல்லை திங்கக்கிழமையில போறேன் அந்த கோவிலுக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
இந்த திங்கக்கிழமை திங்கக்கிழமை எனக்கு பிடித்த ஏதாவது ஒரு பொருளை நான் சாப்பிட மாட்டேன், லைஃப் லாங் விட்டுடுறேன். அல்லது வெள்ளிக்கிழமையில போறேன், இந்த வெள்ளிக்கிழமையில மட்டும் எனக்கு பிடித்த ஏதாவது ஒரு பொருளை நான் சாப்பிட மாட்டேன், விட்டுடுறேன். இப்படி சொல்லி ஒரு பிரார்த்தனை, ஒரு கோரிக்கையை வைக்கணும். அதுல பெரும்பான்மையா எப்படி பண்றாங்கன்னா, அப்போ இவங்க என்ன கிழமையில போறாங்க, திங்கக்கிழமையோ இல்லை வியாழக்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ சனி, அவங்களுக்கு விருப்பப்படுகின்ற ஏதோ ஒரு நாள்ல அங்க போறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்க என்ன பண்ணாங்கன்னா, நான் வந்து இன்னைக்கு வெள்ளிக்கிழமை உன்னை வந்து பார்த்துட்டேன், உன்னை தரிசனம் பண்ணிட்டேன், உங்கள்கிட்ட வந்து என்னுடைய கோரிக்கையை வச்சுட்டேன். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நான் உப்பு போடாம சாப்பிட்றேன், உப்பு இருக்கக்கூடிய எந்த பொருளையும் நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு ஒரு கோரிக்கையை வச்சிடுறாங்க. அதிகபட்சம் 90 நாள்ல அவங்களுக்கு திருமணம் நடந்துருது. உப்பு, அதாவது திருமணத்திற்காக ஆயிரக்கணக்கான பரிகாரங்கள் பண்ணிட்டேன், பல லட்சங்கள் நான் செலவு பண்ணிட்டேன், கோவிலுக்கு போறதே எனக்கு இனிமே விருப்பமே இல்லை, ஜாதகம் பார்க்கவும் விருப்பம் இல்லை. இப்படிப்பட்டவர்கள் நிறைய பேர் என்கிட்ட வந்துட்டு, நீங்க உப்பிலியப்பன் கோயிலுக்கு போங்க, அங்க போயிட்டு பிரார்த்தனை பண்ணுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக திருமணம் நடக்கும் நான் சொன்னதுக்கு பிறகு நூற்றுக்கணக்கான பேர் போயிட்டு இன்னைக்கு நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. எல்லாருக்கும் திருமணம் நடக்குது. குறிப்பா இந்த 90 காலகட்டத்தில் பிறந்த என்னுடைய அன்பு சகோதரர்கள் சகோதரிகள், கண்டிப்பா நீங்க அங்க போங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும்.
நிச்சயமாங்க சார். அப்படி திருமணம் ஆனதுக்கு அப்புறம் கூட கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் இல்லாம சண்டை வந்துட்டே இருக்கிறது, டிவோர்ஸ் வரைக்கும் போறது, சோ இது நடக்காம இருக்கிறதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா சார்?
திருமணம் நடந்ததற்கு பிறகு குடும்பம்னு இருந்தா சண்டைன்னு ஒண்ணு இருக்கணும்.
கண்டிப்பா.
அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை. இப்ப தலைவன் தலைவி படம் பாத்தீங்களா, 24 மணி நேரமும் சண்டை போடுவாங்க, ஆனா ஒருத்தவங்க ஒருத்தவங்க விட்டு கொடுத்துக்க மாட்டாங்க. அத மாதிரி இருக்கிறது வந்து ஒரு நல்ல ஆரோக்கியமான விஷயம்தான். ஆனா ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ளாமல் திருமணம் நடந்து ஒரு சில நாட்களில் ஒரு சில வாரங்களிலேயே கூட மன ரீதியாக அவர்கள் வந்து பிரிஞ்சு போயிடுறாங்க. அப்படிங்கும்போது அவர்களை நான் வந்து உடனடியா அவர்களுக்கு நான் சொல்லக்கூடியது, திருச்செந்தூர் சென்று அங்க முருகப்பெருமானை தரிசனம் செய்யுங்கள். எனக்கு தெரிஞ்சு என்கிட்ட வரக்கூடிய கஸ்டமர்ஸ் அவங்களுடைய வழக்கு வந்து கோர்ட்ல எல்லாம் இருக்கும், விவாகரத்து வழக்கு கோர்ட்ல இருக்கும். திருச்செந்தூர் போயிட்டு வாங்கன்னு நான் சொன்னதுக்கு பிறகு அடுத்த 2 மாசத்துல ஜோடியா சேர்ந்து வந்து நன்றி தெரிவிச்சுட்டு போவாங்க. அந்த திருச்செந்தூர்ல அந்த ஒரு விசேஷம் நடக்குது. அதுக்கு என்ன மூல காரணம் அப்படின்னா அது பெரிய எபிசோடா போடலாம். ஆனா நான் ஒரு வரியில சொல்லிடுறேன், நீங்க திருச்செந்தூர் போங்க, இது வந்து சாதாரணமாக உள்ளது. ஒரு குடும்பத்தில் ஒரே நேரத்தில் இந்த சனி கிரகத்தினுடைய தாக்கம் இருக்கும். இந்த சனி கிரகத்தினுடைய தாக்கம்னா ஒருத்தவங்களுக்கு வந்து சனி தசை நடக்கும், இல்லைன்னா வேறு ஏதாவது ஒரு தசையில சனியினுடைய புத்தி நடக்கும், அப்புறம் அர்த்தாஷ்டம சனி நடக்கும், கண்டக சனி நடக்கும், அஷ்டம சனி நடக்கும், ஏழரை சனி நடக்கும். இதை மாதிரி ஏதோ ஒண்ணு ஒரே நேரத்தில் 2-3 பேருக்கு இருக்கும். அப்ப அந்த குடும்பம் வந்து குழப்பமாவே இருந்துட்டு இருக்கும். பிசினஸ் பண்ணாலும் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகாது, வேலைக்கு போனாலும் இவன் வேலை எவ்வளவு மாடு மாதிரி உழைச்சாலும் அவனுடைய திறமைக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்காது. குடும்பத்துல வந்து கணவன் மனைவி ஒற்றுமையா மனமிட்டு பேசுவதே நடக்காது. அவங்களுக்குள்ள வந்து மனக்கசப்புகள் இதெல்லாம் வரும். இவர்கள் செய்ய வேண்டியது காகபுஜண்டர் மகரிஷி, அவர் தன் துணைவியாரோடு இருக்கக்கூடிய அந்த போட்டோவை எடுத்து வச்சு பிரார்த்தனை பண்ணி வழிபடலாம். மந்திரம் சொல்லணுமா? தேவையில்லை.
ஓகே.
வேற ஏதாவது விசேஷமா செய்யணுமா? தேவையில்லை. நான் பூஜையா ஏதாவது செய்யறேங்க அப்படின்னா நான் 3 வகை சொல்றேன். ஒண்ணு, திருச்செந்தூர் போய் வழிபட்டுட்டு வாங்க. அப்படி இல்லை, இந்த சனி கிரகத்தினுடைய தோஷத்தினால், அந்த சனி கிரகத்தினுடைய தன்மையினால் இந்த பாதிப்பு ஏற்படுது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் காகபுஜண்டரை வழிபடுங்கள். இல்லைங்க நான் வேற ஏதாவது வந்து வீட்டிலேயே பூஜை பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்றவங்களுக்கு என்ன பண்ணலாம்னா ரதி மன்மத பூஜை. இப்ப ரதி மன்மத பூஜைனா என்ன பண்ணலாம்? கரும்பு சாறு இப்பெல்லாம் எல்லா இடத்துலயுமே விற்கிது. அந்த கரும்பு ஜூஸ் வாங்கிட்டு வந்து நைவேத்தியமாக பூஜை ரூம்ல வச்சு விளக்கேற்றி குலதெய்வத்தை வழிபட்டதுக்கு பிறகு ஓம் க்ளீம் காமதேவாய நமக, க்ளீம் கா போட்டு மேல புள்ளி வைக்கணும், இக் ஓம் க்ளீம் காமதேவாய நமக. இதை மட்டுமே ஆண்களும் செய்யலாம், பெண்களும் செய்யலாம். இதை செய்து முடித்ததற்கு பிறகு அந்த கரும்பு சாறை இவங்களே குடிச்சிடலாம். அப்படிப்பட்ட குடும்பங்கள் அவ எவ்வளவு பெரிய வில்லம் உள்ள போந்தாலும் பிரிக்க முடியாது. அதை எப்படி வேணாலும் போட்டுமே பிரிக்க முடியாது. அந்த குடும்பம் அவ்வளவு ஒற்றுமையா இருக்கும். ரதி மன்மத பூஜை என்பது மிக உயர்வான ரொம்ப வல்லமை நிறைந்த பூஜை. இப்படியும் செய்து கொள்ளலாம். சரிங்களா? அப்புறம் எல்லார் வீட்லயுமே என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிறைய வாசனை திரவியங்களை வந்து படுக்கை அறையிலையும் குழந்தைங்க படிக்கக்கூடிய ஸ்டடி ரூம் அங்கேயும் வந்து உபயோகப்படுத்தலாம். வாசனைனா நான் உடனே வந்து ஒரு 10 விதமான பொருளை வாங்கி ஒன்று சேர்த்து அவ்வளோலாம் ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. நாட்டு மருந்து கடையில போய் கேட்டோம்னா பச்சை கற்பூரம் கிடைக்கும். இந்த பச்சை கற்பூரத்தை வாங்கி தண்ணியில கரைச்சி அந்த ரூம்ல தெளிச்சு விடலாம். அல்லது ஒரு துணியில போட்டு முடிச்சு போட்டு வைக்கலாம். ஏதோ ஒரு வகையில அந்த பச்சை கற்பூரம் காற்று மூலமாகவே அதனுடைய வாசனை வந்து தெய்வீக சக்திகளை ஈர்த்து உள்ள சேர்க்கும். இது எல்லாவற்றையும் தாண்டி உங்க எல்லா இடத்துலையும் வந்து விநாயகர் கோவில் இருக்கு, எல்லா தெருவுலையும் விநாயகர் கோவில் இருக்கு. எல்லா விநாயகருக்கும் இன்னைக்கு அருகம்புல் மாலை தான் வந்து சாற்றுறாங்க. அந்த அருகம்புல் மாலையை போட்டு சாற்றியதற்கு பிறகு என்ன பண்ணாங்கன்னா அடுத்த நாள் அதை தூக்கி போட்டுட்டு அடுத்தது வேற தான் பண்றாங்க. அங்க இருக்கக்கூடிய அந்த கோவில் குருக்கள்கிட்ட சொல்லி அந்த அருகம்புல்லை எடுத்துட்டு வந்து வீட்டுல காய வச்சு அதை பொடியாக்கி வாரத்துல ஒரு நாள் அந்த அருகம்புல்லனால வீட்டுல வந்து சாம்பிராணி போடுறோம் இல்லையா, நெருப்பு ரெடி பண்ணி. அப்படி சாம்பிராணி போடும் பொழுது வேற பொருட்கள் எதுவுமே சேர்க்காமல் இந்த அருகம்புல்லை மட்டுமே வந்து நெருப்புல போட்டு அதனுடைய புகையை வந்து வீட்டுல சுத்த விடலாம். இதுல என்ன நடக்கும்? கேது கிரகத்தினுடைய தோஷம் உடனடியாக நிவர்த்தி அடையும். இப்ப கேது என்பது என்ன? சன்னியாசி கிரகம். சன்னியாசி கிரகம் நமக்கு வந்து ஒரு கோப பார்வையோட பார்த்துருச்சு அப்படின்னா அந்த குடும்பம் வந்து இல்லற சன்னியாசியாக தான் இருப்பார்கள். ஒரே வீட்டுல இருப்பாங்க, பேசிக்க மாட்டாங்க. இத மாதிரி நிறைய உதாரணங்களை வந்து சொல்லலாம். அப்ப அதுல இருந்து தப்பிக்கிறதுக்காக என்ன பண்ணலாம்? நம் தெரு முனையில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு சாற்றிய அருகம்புல்லை எடுத்து காய வைத்து நெருப்புல அதை வந்து புகையாக போட்டு அந்த வீட்டுல போடலாம். இதெல்லாம் குடும்ப ஒற்றுமை, கணவன் மனைவி ஒற்றுமைக்கு மிகுந்த ஆதரவை தரும்.
நிச்சயமாங்க சார். அடுத்ததா நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் தடைப்பட்டு போகும். ஸோ இதுக்கு என்ன ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா சார்?
குழந்தை பாக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய டாக்டர்கிட்ட போயிட்டு கைவிட்ட கேஸ் அப்படின்ற மாதிரி இருந்தால் கூட தஞ்சாவூருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கற்பக ரட்சாம்பிகை கோவில் தான். நான் எல்லா இடத்தையும் நான் வந்து சொல்ல முடியாது. ஏன்னா நான் கிட்டத்தட்ட ஒரு 200 பேர் அனுப்பியிருக்கேன், 200 பேருக்குமே குழந்தை பிறந்திருக்கு. அப்ப நான் அந்த இடத்த தானே சொல்ல முடியும்.
நிச்சயமா.
தஞ்சாவூர்ல இருந்து திருவாரூர் போற பாதையில அந்த கற்பக ரட்சாம்பிகை கோவில் யாரை கேட்டாலுமே சொல்லுவாங்க. அந்த கற்பக ரட்சாம்பிகை கோவிலுக்கு போயிட்டோம் அப்படின்னு சொன்னா அங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த அம்மன் மூலஸ்தானத்துல இருக்கக்கூடிய அந்த அம்மனுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த நிலை வாசப்படி இருக்குது இல்லையா, அதை தண்ணி ஊத்தி கழுவ சொல்லுவாங்க. யார் அந்த கோரிக்கையோட போறாங்களோ அவங்கள தண்ணி ஊத்தி கழுவ சொல்லுவாங்க. கழுவுனதுக்கு பிறகு கொஞ்சம் கோலம் பொடியை கொடுத்து அந்த இடத்துல கோலம் போட சொல்லுவாங்க. அப்படி கோலம் போட்டதுக்கு பிறகு நம்மளுடைய பெயர், ராசி, நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணுவாங்க. அப்படி அர்ச்சனை செய்து முடித்ததற்கு பிறகு அந்த அம்மனுக்கு வைத்து நைவேத்தியம் செய்யப்பட்ட, அந்த அம்மனிடம் வைத்து பூஜை செய்யப்பட்ட பொருட்கள் கொடுக்கும்போது அதுல கொஞ்சம் எண்ணெய், விளக்கெண்ணையும் சேர்த்து வந்து கொடுப்பாங்க. இந்த எண்ணெயை வந்து அவங்க எப்படி உபயோகப்படுத்தணுங்கிறத அந்த கோவிலே சொல்லுவாங்க. இப்படி பண்ணும் பொழுது நீங்க என்னைக்கு போறீங்களோ அதுலேருந்து கரெக்டா அடுத்த வருஷம் அந்த குழந்தையோடு நீங்க அந்த கோயிலுக்கு கண்டிப்பாக போகலாம். மழலை செல்வத்தை உடனடியாக கொடுக்கக்கூடியது, எந்த காரணமும் இல்லை. அதாவது கர்ப்பப்பையில் என்ன விதமான கோளாறுகள் இருந்தாலும், டாக்டர்களுக்கே சவால் விடக்கூடிய பிரச்சனைகளாக இருந்தாலும் அதை நிவர்த்தி செய்து அந்த கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தையை காப்பாற்றக்கூடிய, பாதுகாக்கக்கூடிய அந்த வல்லமை, குழந்தையை செல்வத்தை வீட்டுக்கு கொடுக்கக்கூடிய அருள் நிறைந்த அம்மனாக கற்பக ரட்சாம்பிகை தான் இருக்கிறாங்க. இது தஞ்சாவூர் பக்கத்துல இருக்கு.
இந்த இடத்துக்கு போகும்போது அவங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிறக்கும். வேண்டுதல் ஏதாவது அங்க இருக்குதான்னா அங்க வேண்டுதல் எதுவுமே இல்லை. குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னாவே அந்த கோயிலுக்கு எப்படி இருந்தாலும் நன்றி தெரிவிக்கிறதுக்காக போவோம்ல. போகும்பொழுது அங்க வந்து தங்க தொட்டி இருக்கும்.
ம்.
அந்த தங்க தொட்டியில ஒரு நிமிஷம் அந்த குழந்தைய போட்டுட்டு அப்புறம் எடுக்கணும், அவ்வளவுதான்.
ம்.
இதுக்காக அந்த கோவில்ல தனியா பணம் வசூல் பண்றதெல்லாம் கிடையாது.
ம். ம்.
நம்ம குழந்தையும் தங்க தொட்டிலே இருந்த மாதிரி ஒரு அமைப்பு ஏற்பட்டது இல்லையா?
ஆமா. ம்.
ஆக கண்கண்ட பலன், கை நிறைந்த பலன், அதிகாரப்பூர்வமா எந்த விதமான ஏமாற்றத்தையும் கொடுக்காத பலன் கற்பகரட்சாம்பிகை அம்மன் தஞ்சாவூர்.
ம்.
அது அந்த ஊர் பேர் வந்து திருக்கருக்காவூர்னு பேர்.
ம்.
தஞ்சாவூர்ல இருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தான் திருக்கருக்காவூர் கற்பகரட்சாம்பிகை அம்மன்.
Okay sir. Okay sir, உங்களுடைய நேரம் ஒதுக்கி நிறைய விஷயங்கள் பயனுள்ள தகவல்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.
நன்றிம்மா.